வள்ளலார் தொடக்கப்பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. கும்பகோணம் கொட்டையூர் வள்ளலார் உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கும்பகோணம் வள்ளலார் அரிமா சங்க தலைவர் சரவணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கினார். செயலாளர் கருணாகரன், பொருளாளர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளி தலைவர் தயாளன், செயலாளர் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள், சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களின் வாழ்க்கை குறித்த நாடகங்கள், பேச்சு போட்டி, நடன நாட்டிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் மாவட்ட தலைவர் மருதையன், அசோகன், PRO Ravikumar, தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சங்க சாசன தலைவர் ரவி செய்திருந்தார்.